I I I sincerely thank first everyone who all prayed for our victory. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ், கதகளி படம் பாண்டியராஜ் இயக்கத்தில் இப்போ நான் படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. இன்னும் கிளைமேக்ஸ் மட்டும்தான் பாக்கி, மற்ற எல்லா ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. ஆஹ், பொங்கல் ரெண்டாயிரத்தி பதினாறு வெளியேற்றதா முடிவு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக கிறிஸ்மஸ்ன்னு முடிவு பண்ணோம், but we decided let us come for Pongal. ஏன்னா ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் சரி, எல்லா வேலைகளும் தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி சைமில்டேனியஸாக பொங்கல் அன்னைக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஜான்வரி வெளிவரப்போகுது கதகளி. அதுதான் என்னோட அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ப்ளஸ் நிறைய பேர் கேட்டாங்க மதகஜராஜா எம்ஜிஆர் மதகஜராஜா ரிலீஸ் ஆகுதான்ட்டு. அது எனக்கு தெரியல, வந்தால் நல்லது. என்றைக்குமே நான் அந்த படத்தோட வெளியீடுக்காக நான் காத்துட்ருக்கேன் ஒரு நடிகனா. அது போக அடுத்தது வந்து ஆம், லிங்குசாமி இயக்கத்தில் சண்டைக்கோழி பார்ட் டூ. அது எவ்வளோ finally it is decided to start roll it from February or February mid or March. இப்போது நான் வந்து நான் கதகளி படம் முடித்தோடனே அன்பன் தயாரிப்பில், கோபுரம் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் முத்தையா இயக்கத்தில் வந்து மருது படத்தில் நான் நடிக்க போகிறேன். அதுதான் that is my next film to go on floors. So ஒரு நடிகனா I'm take அந்த ஒரு படம் முடிச்சு தான் அடுத்த படம் பண்ணணுன்றது என் என்றைக்குமே என்னோட ஆஹ், ஒரு ஒரு ஆசை. மற்றபடி நான் ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து ஆஹ், கல்யாணம் இல்லை, அது இல்லை, படம் சம்மந்தமாக ஒரு நடிகனா அது வந்து அந்த அறிவிப்பு வரும்போது நான் நான் காத்துட்டு இருக்கேன் அந்த அறிவிப்பு. That will be next year sometime. Very excited about it. இந்த கதகளி படத்தில் வந்து ஒரு it is a new genre which பாண்டியராஜுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு புது ஜானர். அந்த அதில் அது வந்து like looking forward to show you all the film. ஒரு ஒரு த்ரில்லர் ஜானரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு படம். ஆம், அந்த அந்த படமோட ஆடியோ வந்து will be planning in December first week நினைக்கிறேன், டிபெண்டிங் ஆன் ஹிப்ஹாப் தமிழா ஆதி எப்போ முடிக்கிறானோ.
கட்டிடம் கட்ட போறேன்னு சொன்னீங்க, அது எந்த எந்த லெவலில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஒப்பந்தம் ஆஹ், ரத்து செஞ்சு ஆஹ், அந்த வாபஸ் வாங்கி இப்போ கையில் பத்திரம் வந்துருச்சு. ஆஹ், சரத் சார் வந்து ஆஹ், ஒப்படைச்சிட்டாரு. கணக்குகள் தான் போய்கிட்டு இருக்கு, ஆடிட்டிங் போயிட்டு இருக்கு. ஆஹ், அதான் எல்லாமே பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு. அதுக்கான அறிவிப்பு வந்து கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளேயே நாங்கள் சொல்லிடுவோம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஆஹ், அடுத்த வருஷம் வந்து கட்டிடத்துக்கான வேலைகள் வந்து தொடங்க போகுது.
அடுத்த வருஷம் மா- ஜனவரியில வந்து க- அடிக்கல் நாட்டுவீங்களா?
ஆஹ் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அது ம், இன்னொரு விஷயம் வந்து விவ- ஆஹ் இன்னும் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது. அதாவது எல்லாரும் சேர்ந்து படம் பண்ணுறதா முடிவு பண்ணோம். அது வந்து இப்போ we are discussing on that. So அது கரெக்டாக அமைஞ்சதுன்னா அதுவும் அடுத்த வருஷம் இடம்பெறும்.
அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுவாங்க சொல்லுங்க?
இன்னும் எதுவுமே அதானே இன்னும் அது ப்ராசஸ். ஏன்னா இது once in a life time மாதிரி ஒரு படம், திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ இது நடிகர் சங்கத்துக்காகன்றதுனால இது வந்து எல்லா நடிகர்களும் ஒரு நல்ல ஆஹ், ஒரே ஒற்றுமையுடன் உணர்வோட வ- வராங்க பண்ணலான்ட்டு. ஸோ அது கரெக்டாக செயல்படணும். சும்மா ஒரு ஸ்டார் நைட் ஷோ மாதிரி ஏதோ டான்ஸ் ஆடிட்டு போகிற மாதிரி இல்லாமல் ஒரு எப்போ எல்லா திரைப்படங்களும் எப்படி ஆஹ், ஜனரஞ்சகமாக இருக்கிற மாதிரி ஆஹ், எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி அந்த படமும் வரணும்னு தான் எங்களோட நோக்கம். ஸோ அதுதான் we want a proper script and screenplay.
அந்த அந்த படத்துல ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இருப்பாங்களா?
சார், அதுக்கு மிஸ்டர் கமல்ஹாசன் வராங்களா சார்?
இல்லை சார், தெரில. இல்லை இல்லை தெரில இன்னும்.
விஷால் சார், அதுக்கு மிஸ்டர் கமல்ஹாசன் அந்த படத்துக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல, அ- அதுதான் இன்னும் we have not hit up on a script. இப்போ அந்த ஸ்கிரிப்ட்ல கேரக்டர்ஸ் அப்படின்னு ஐடென்டிஃபை பண் பண்ணோம்னா then we can ask. இன்னும் we have not decided என்ன பண்ண போறோம்னு தெரியல. We have still initial stage. எப்படி பண்ணலாம், என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணலாம், ரீமேக்கா இல்லை வந்து ஸ்ட்ரைட் Film யாராவது கதை வச்சிருக்காங்களா, எல்லாமே we are we are discussing now.
கட்டப்போற கட்டடம் வந்து தனியார் பங்களிப்போட இருக்குமா, இல்ல அது வந்து நடிகர் சங்கம் சார்பாக நிதி உதவி செய்யப்பட்டு கட்டக்கூடிய கட்டடம்?
Vishal sir,
இல்ல, அதுல ஆஹ், ஏற்கனவே ஒரு உதாரணத்துக்கு ஏ- ஏற்கனவே ஒரு கட்டடம் இருந்தது இல்லையா, ஆஹ், நடிகர் சங்க கட்டடம். அது வந்து ஸ்டேட் ஆஃப் the ஆர்ட்டா இருக்கிற ஒரு கட்டடமா வந்து அமைக்கப்படும். அது நடிகர் சங்கம் சார் நடிகர்களுக்கு சார்ந்த ஒரு கட்டடமா இருக்கும். அதுல வந்து hundred percent we have no intention of having a multiplex or a commercial complex. அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இடம்பெறக்கூடாதுன்றது எங்களோட நோக்கம்.
விஷால் சார், படத்துலலாம் ஒன்றுக்கு ரெண்டு ஹீரோயின் கூட துரத்தி துரத்தி லவ் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. ஆனால் நிஜத்தில் கல்யாணம் மட்டும் தள்ளி தள்ளி வைக்கிற மாதிரி ப்ரெஸ் மீட்டில் சொல்றீங்க.
கட்டடம் கட்டினதுக்கு அப்புறம் கண்டிப்பா.
சார், மருது படத்துல ராதாரவி சார் நடிக்கிறதா ஒரு தகவல் வருது, உண்மையா?
ஆஹ் இன்னும் எனக்கு அதிகாரப்பூர்வமா வரல. நான் எனக்கு அஹ், எனக்கு அதான் சொன்னேனே, ஆம், நடிகர் சங்கம் வேற, நடிக்கிறது அதாவது profession is different from what we faced in election. So வந்தாலும் நல்லது. ஆஹ் அது என் கையில் இல்லை, அது இயக்குனர் கை. ஏன்னா இயக்குனரோட மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா டெஃபினட்டாக I'm ready to act even with Sarath sir also. அது வந்து it is profession, அதுதான் முக்கியமான விஷயம்.
சார், உங்க எதிரணியினரோட பேசுனீங்களா இப்ப எப்படி இருக்காங்க உறவு இப்போ உங்க கூட?
ஏன் இப்போ கூட அஹ், எல்லாருக்கும் அஹ், உம், அந்த கிஃப்ட் பேக் அனுப்பும்போது நாங்கள் வந்து இவங்க எனக்கு எங்களுக்கு ஓட்டு போடல, இவங்களுக்கு அனுப்பக்கூடாது அப்படியெல்லாம் யோசிக்காம எல்லாருக்கும் அனுப்பணும். ஸோ எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதான் சொன்னேனே, தாய் வீட்டிலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு பரிசு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷப்படுறோம் அப்படின்றது எல்லாரோட கருத்து வந்திருக்கு.
நான் கேட்கறது சரத் சார், ராதாரவி அவங்க
எல்லாருக்கும். நானா எல்லாரும் சொல்லும் போது கண்டிப்பா எல்லாரும் தான் இடம்பெறுவாங்க.
மீட் மீட் பண்ணீங்களா கேக்குறேன்.
அவங்க அவங்க எதுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி?
இல்ல இல்ல மீட் மீட் வந்து சரத் சார் வந்து இப்போ கார்த்தி எல்லாரும் சந்திச்சாங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ற விஷயம்லாம். மற்றபடி நம்ம இனிமே படப்பிடிப்புல தான் சந்திக்க போறோம். அண்ட் நடிகர் சங்கம் is open, யாரும் வரக்கூடாதுன்ற போர்டெல்லாம் நாங்கள் மாட்ட போறது இல்லை. Any one can, every every member, every actor is is going to come and participate in the நடிகர் சங்கம்.
இப்போ நீங்க இந்த தேர்தலில் இறங்கிருக்கீங்க, நீங்க தமிழக அரசியல் இறங்குவீங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. உங்களோட எண்ணம் என்ன? இப்போதைக்கு இல்லையா, இல்லை எப்போதுமே இருக்காதா?
நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
Why not?
இல்லை சார், நான் I have a lot to do in my acting. இப்போ தான் டென் இயர்ஸ் ஆகியிருக்கேன். I have I have a lot of assignments in hand. இது வந்து ஆஹ், நடிகர் சங்கம் தேர்தல்ன்றது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் உறுப்பினர்களுக்கு, அதாவது முக்கியமா நாடக நடிகர்களுக்கு இப்போ வரைக்கும் நட நடக்காத ஒரு விஷயம் நல்லது நடக்கணும் அப்படின்ற அடிப்படையில நாங்க வந்து எலெக்ஷன்ல நின்னோம். ஆஹ் அது பரபரப்பா ஆச்சு. இப்போ வந்து நாங்க தொடங்கிட்டோம். ஆஹ் நாடக முக்கியமா அந்த மூத்த நடிகர்கள், நடிகைகள், ஆஹ் அந்த பென்ஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த விஷயங்கள் தான் நாங்க செயல்படுறோம். No, I will not participate in the assembly election.
Sir, இந்த தஞ்சை மாவட்ட விவசாயிகள்லாம் உங்க மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. நீங்க அதுக்கு ஏதாவது மாற்று பதில் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
யார் சார்?
தஞ்சை மாவட்ட விவசாயிகள் சார், நீங்க நான் இந்த காவிரி பிரச்சனையில நடிகர் சங்கம் உண்ணாவிரதம்லாம் இருக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதுக்காக விவசாயிகள் சங்கம் உங்களுக்கு எதிராக அறிக்கை அனுப்பியிருக்காங்க.
இல்லைங்க, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். இது வந்து என் வீட்டு வெளியில் வந்து போராட்டம் பண்ணாங்க, ஆஹ் யாரோ ஒரு அமைப்பு போ போராட்டம் பண்ணாங்க, ப்ளஸ் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். முதல்ல யாராவது ஏழை ஆஹ் ப- பிள்ளைகளை படிக்க வைங்க. நான் அவங்களுக்கே சொல்கிறேன், அந்த போராட்டம் பண்ணவங்களுக்கே நான் சொல்கிறேன். நிறைய ஏழை ப- ம- மக்க பசங்க வந்து படிக்கணுன்ற ஆசையில் வந்து படிக்க முடியாமல் காசு இல்லாமல் திண்டாடிட்டு இருக்காங்க. முதல்ல தயவுசெய்து அந்த ரெண்டு ரெண்டு மூணு பொ- பிள்ளைங்களுக்காவது நீங்கள் வந்து படிப்பு கொடுங்க. அதுக்கப்புறம் போராட்டம் அதில். ஏன்னா நான் சொன்னது வந்து நடிகர் சங்கம் நடிகர்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து அரசியல் சார்ந்த விஷயங்கள். அது காவேரி பிரச்சனையா இருக்கலாம், நிறைய விஷயங்களா இருக்கலாம். அது அரசாங்கம் அரசாங்கம் கிட்ட ஒப்படைச்ச ஒரு விஷயம். அரசாங்கம் செயல்படும் போது நாங்க போய் அதுல வந்து ஒரு நடிகர் சங்கமா வந்து நாங்க செயல்படுறது தவறு. தனிப்பட்ட முறையில நடிகர்கள் வந்து அவங்கவுங்க போய் குரல் கொடுக்கறதுல அதுல ஒன்றும் தப்பு இல்லை. பட் நான் சொன்னது இதுதான். இது வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடாது, அவங்கள வந்து பாய்காட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன், சொல்லவும் கூடாது.
தனிப்பட்ட முறையில விஷால கூப்பிட்டாங்க, அழைப்பு விடுத்தாங்க விஷால, அதே விவசாயிகள் வந்து நீங்க கலந்துக்கோங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறையில போய் கலந்துப்பீங்களா?
எந்த போராட்டத்திற்கு
இல்ல இல்ல காவேரி பிரச்சனைக்கு நீங்க நடிகர் சங்கம் மூலமா போக முடியாது. நீங்க அவங்க வந்து உங்களை அழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வாங்க வந்து கலந்துக்கோங்கன்னா கலந்துப்பீங்களா?
என்ன என்ன போராட்டம் எனக்கு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
காவேரி பிரச்சனை போராட்டம் சார்.
காவேரி பிரச்சனை காவேரி பிரச்சனை தாங்க அரசாங்கம் வந்து நான் அரசாங்கத்துக்கு நான் நான் வந்து ஓட்டு போட்டிருக்கேங்க.
ஆ
ஸோ அரசாங்கம் வந்து செயல்படுறாங்க. அந்த வகையில வந்து கண்டிப்பா நல்லது அதாவது நல்லது நடக்கலன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல சார், காவேரி பிரச்சனை ரொம்ப நாளா நடக்குது சார். அந்த மாதிரி போராட்டத்துல எல்லாம் நான் கலந்துக்க மாட்டேன் நீங்க வந்து எலெக்ஷன் அப்போ சொன்னீங்க.
நான் கலந்துக்க மாட்டேனுங்க, நடிகர் சங்கம் கலந்துக்க மாட்டேன்னு.
இல்ல சார், நடிகர் சங்கம் கலந்துக்காதுன்னு சொன்னீங்க. ஓகே, அதுக்கு தான் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, உங்க வீட்டை வந்து முற்றுகையிட வந்தாங்க. நீங்க இப்ப என்ன சொல்லிட்டீங்க, நடிகர் சங்கம் கலந்துக்காதீங்க, தனிப்பட்ட முறையில் விஷால் அழைக்கப்பட்டால் வருவாரா?
காவேரி பிரச்சனையில எந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல நடிகர் சங்கம் will not participate. இதுதான் ஒரு விஷயம். எந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள், காவேரி பிரச்சனையா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், அரசியல் அதாவது அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நடிகர் சங்கம் will not participate. இதுதான்.
பொதுவா பிராக்டிக்கலா என்னன்னா, அரசாங்கமே இந்த மாதிரி நடிகர்கள் களத்துக்கு வரணும்னு விரும்புது. அதை வேற வகையில சொன்னதுனாலதான் இவங்க அந்த டிராமாவில போய் வ- கலந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
நாளைக்கு உங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு இது வரலாம், மறைமுக அழைப்பு வரலாம்.
அரசியல் அழைப்பா?
கண்டிப்பா சார். என்னன்னா, யாரோ ஒருத்தர், இப்ப நாங்க போய் நின்று வள்ளுவர் கோட்டத்தை நின்னா யாருமே வரமாட்டாங்க. நடிகர்கள் நின்னா அதுக்கான அட்டென்ஷன் தனி. அதனால அரசாங்கமே விரும்பும் அதை.
இல்லைண்ணே, நான் இப்போ காவேரி பிரச்சனை தீரணும் அப்படின்றது ஒரு தமிழ்நாட்டில் சார்ந்த நான் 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 இப்போ சொல்றேன், நான் தமிழன் தான், நான் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு குடிமகன் தான். நான் பிறந்தது தம் சென்னையில தான். ஸோ வந்து கண்டிப்பா அந்த வகையில வந்து ஒரு விஷயம் அரசாங்கம் கண்டிப்பா நல்லது செய்யும் அப்படின்ற நம்பிக்கையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ அதுதான் டெஃபினட்டா அந்த பிரச்சனை தீரணும், எல்லா பிரச்சனைகளும் தீரணும். நிறைய பிரச்சனைகள் அது தவிர்த்து நிறைய பிரச்சனை பிரச்சனைகள் இருக்கு. முக்கியமான பிரச்சனை காவேரி பிரச்சனை தீரணுன்றது என்னோட ஆசை. நான் ஒரு தமிழ்நாட்டு குடிமகனா நான் சொல்றேன்.
விஷாల్ గారు, అంటే గతంలో చాలా ప్రొటెస్ట్లో ఈ అందరూ కూడా పాల్గొన్నారు కదా, మొత్తం ఆర్టిస్టులు అందరూ కూడా చాలా ప్రొటెస్ట్లో పాల్గొన్నారు. ఈ శ్రీలంక తమిళ ఇష్యూ అది అందులో కూడా పాల్గొన్నారు.
ஸ்ரீ ஸ்ரீலங்கன் அதே அத அஹ், இனிமே அஹ், அதான் நான் சொல்றேன், ஸ்ரீ ஸ்ரீலங்கன் தமிழர்கள் இஷ்யூல
అంటే లాస్ట్ ఇయర్ కూడా పార్టిసిపేట్ பண்ணியிருக்காங்க நடிகர் சங்க கலந்து நடிகர்.
இல்ல, அதான் சொல்றேன், ஃபியூச்சர்ல நான் சொல்றேன், in future I am saying, because we cannot force actors to participate on on an issue. அது வ- வ- அவங்கவுங்க if they want to decide, if they decide and go ahead, they can participate, but not, we cannot force them and say வாங்க எல்லாரும் வாங்க உட்காருங்க, அந்த மாதிரி வந்து we don't want to do that. அந்த அதான் we want to avoid that in future.
காதல் திருமணம் தான் அப்படின்னு சொன்னீங்க. இனிமே காதலிக்க போறீங்களா? ஆல்ரெடி காதல் போயிட்டு
தெரியும், எங்க ஆளை காணோம்னு பார்த்தேன், தெரியும்.
அது
இல்ல
அது நடிகையா இருப்பாங்க. அது
இல்ல, கேள்வி இப்படி கூட வச்சுக்கலாம். டேஷ் லட்சுமியா லட்சுமி டேஷ் உங்க ஸ்டைல்ல கேட்போம்.
விஷால், அது நடிகையா இருப்பாங்க. அந்த கேள்வி திருப்பி கேட்கணும்.
இல்ல, அது த தப்பே இல்லைண்ணே. என்ன இதுல என்ன இருக்கு? நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது அது அதான் நான் எனக்கு வயசாகலையே, எனக்கு அவங்களுக்கும் யாருக்கு இல்லைங்க.
வயசாயிட்டே போகுதுல்ல, அவங்களுக்கு வயசாகுதுல்ல.
நான் சி எனக்கு உண்மையிலேயே வந்து எங்க அப்பா அம்மா கூட நான் வந்து நான் வந்து பயந்து சொல்லாம இருப்பேன். ஆனா உங்ககிட்ட நான் வந்து பயப்பட மாட்டேன். நான் ஏன் சொல்லாம இருக்கேன்னா, அதுக்குன்ட்டு ஒரு நேரம் வரும், கண்டிப்பா நான் சொல்லுவேன். மறைக்கிறதுக்கு எந்த அஹ், ஒரு நோக்கமோ இல்லை வந்து இந்த கிளீஷேடா சொல்லுவாங்க நாங்க இன்னும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம் அப்படின்ற விஷயம் இல்லை. அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
சார், இந்த பெண்களின் திருமண வயது வந்து பதினெட்டா இருபத்தொன்னோ தான்.
சார், ஆர்யா சொல்றாரு நீங்க கல்யாணம் பண்ணி
அதுக்காக வெயிட்டிங்கா?
இல்ல, அதான் அதான் திருமண நேரம் வரும்போது கண்டிப்பா. எனக்கு இது உண்மையிலே இப்ப கேட்டீங்கன்னா எனக்கு இன்னும் அந்த அந்த மைண்ட் செட் வரல. பில்டிங் வரட்டும், பில்டிங் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன்.
கல்யாணம் சார், ஆர்யா சொல்றாரு முன்னாடி ஆர்யா கல்யாணம் ஆனா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களா? இப்ப பில்டிங் வேலை திரும்பி பழைய போடுறீங்களா? மொத்தத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கல்யாணமே பண்ணிக்க
அஞ்சு வருஷமா? நீங்க வேற, ரெண்டு வருஷத்துல பில்டிங் கட்டி முடிப்போங்க கண்டிப்பா. அது ஹண்ட்ரட் பர்சன்ட். அது வந்து நாங்க இப்போ two thousand fifteen two thousand seventeen எண்டுக்குள்ள கண்டிப்பா நாங்க அந்த பில்டிங் கட்டியே தீருவோம், கட்டி முடிப்போம்.
பில்டிங் முடிச்சோடனே கல்யாணம்.
ரெண்டு வருடத்தில் திருமணம்னு டைட்டில் போட்டுடலாமா?
கண் ஏன்னா பில்டிங் ரெண்டு வருஷத்துல வரும்னு சொல்லுங்கண்ணே, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
Okay, thank you.
தேங்க்யூண்ணே, thank you, thank you so much, thanks for coming.